புனித லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் பதினெட்டு வசனங்கள் ஒன்று தொடக்கம் எட்டு முடிய. அவர்கள் மனந்தளராமல் எப்பொழுதும் இறைவனிடம் மன்றாட வேண்டும் என்பதற்கு இயேசு ஒரு உவமை சொன்னார். ஒரு நகரில் நடுவர் ஒருவர் இருந்தார். அவர் கடவுளுக்கு அஞ்சி நடப்பதில்லை, மக்களையும் மதிப்பதில்லை. அந்நகரில் கைம்பெண் ஒருவரும் இருந்தார். அவர் நடுவரிடம் போய், என் என் எதிரியை தண்டித்து எனக்கு நீதி வழங்கும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தார். நடுவரோ நெடுங்காலமாய் எதுவும் செய்ய விரும்பவில்லை. பின்பு அவர், நான் கடவுளுக்கு அஞ்சுவதில்லை, மக்களையும் மதிப்பதில்லை, என்றாலும் இக்கைம்பெண் எனக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருப்பதால் நான் இவருக்கு நீதி வழங்குவேன், இல்லையானால் இவர் என் உயிரை வாங்கி கொண்டே இருப்பார் என்று தமக்குள்ளே சொல்லிக் கொண்டிருந்தார். பின் ஆண்டவர் அவர்களிடம், நேர்மையற்ற நடுவரே இப்படி சொன்னார் என்றால் தாம் தேர்ந்து கொண்டவர் அல்லும் பகலும் தம்மை நோக்கி கூக்குரலிடும் போது கடவுள் அவர்களுக்கு நீதி வழங்காமல் இருப்பாரா? அவர்களுக்கு துணை செய்ய காலம் தாழ்த்துவாரா? விரைவில் அவர்களுக்கு நீதி வழங்குவார் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆயினும் மானிட மகன் வரும்போது மண்ணுலகில் நம்பிக்கையை காண்பாரோ என்றார். இது வாழ்வு தரும் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையே தமிழே உறவே வணக்கம். இருபத்தி ஒன்பதாவது பொது காலத்துக்குள்ளே நாம் கால் பதிக்க இருக்கிறோம். வழிபாட்டு சுழற்சி சக்கர முறையிலே நாம் மிக வேகமாக இருபத்தி ஒன்பதாவது பொது காலத்துக்குள்ளே நாம் தடம் பதிக்க இருக்கிறோம். இந்த இருபத்தி ஒன்பதாவது வார பொதுக்காலம் நமக்கு செபத்தையும் செபத்தின் பண்புகளையும் செபத்தின் முக்கியத்துவத்தையும் ஆழமாக எடுத்துச் சொல்கிறது. செபம் என்றால் என்ன? செபம் என்பது ஒவ்வொருவருடைய உணர்வின் கடவுளோடு கூடிய அன்பின் நட்பின் வெளிப்பாடாகவே பார்க்கப்படுகிறது. இயேசு சுவாமி தன்னுடைய வாழ்விலே அனைத்தையும் தந்தையோடு பகிர்ந்து கொண்டார். அவருடைய உறவின் வெளிப்பாடே இயேசு சுவாமிக்கும் தந்தைக்கும் இடையே இருந்த அந்த நட்பின் நெருடலே உணர்வே செபமாக இருந்தது. ஆகவேதான் தன்னுடைய வாழ்விலே தன்னை சுற்றி துன்பங்கள், துயரங்கள், கவலைகள், கஷ்டங்கள், கண்ணீர்கள், விமர்சனங்கள் வருகிற பொழுது தன்னுடைய தந்தையை இறுக பற்றி கொண்டார்.
தந்தை, நான் என்ன செய்வேன், இந்த துன்பக்கலம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும் என்று அவர் தந்தையிடமே என்ன செய்கிறார்? அந்த செபத்தின் உறவிலே கேட்கிறார். தந்தை சொல்லுகிறார், நான் உன்னை மாட்சிப்படுத்துவேன். ஆகவே செபம் என்பது நம்முடைய மனித வாழ்விலே இயேசுவாமியோடு நானும் நீங்கள் கொள்கிற அந்த நெருக்கத்தின் உணர்வின் சம்பாவனையின் உரையாடலின் அடையாளமாகவே மாற வேண்டும். இன்னைக்கு முதல் வார்த்தையில பாருங்க, கடவுள் சொல்லுகிறார், நீ போ, அமலேக்கியரை நான் தோற்கடிப்பதற்கு. மோசே சொல்லுகிறார், உன் கைகளை நீ விரித்து கொடு, இந்த கோலை வச்சுக்கொண்டு கையை விரி, நீ வெற்றி பெறுவாய் என்கிற பொழுது அமலேக்கியர்கள் தோற்கடிக்கப்படுகிறார்கள், இஸ்ராயேல் மக்கள் வெற்றி பெறுகிறார்கள். விடுதலை பயணம் பதினாலு பதினாலு ஆண்டோட வார்த்தை சொல்கிறது, நீங்கள் அமைதியாக இருங்கள், கடவுள் உங்களுக்காக யுத்தம் செய்வார். எலியா கடவுளிடம் கேட்டார், தொடர்ந்து கேட்டார், பெற்றுக்கொண்டார். ஆபிரகாம் கடவுளிடம் கேட்டார், முறையிட்டார், பெற்றுக்கொண்டார். மோய்சம் கடவுளிடம் கேட்டார், முறையிட்டார், பெற்றுக்கொண்டார். ஆகவே பழைய ஏற்பாடுகளையும் புதிய ஏற்பாடு நாங்கள் பார்க்கிறோம். செபத்தின் மூலமாக அற்புதங்களையும் வல்லமங்களையும் எல்லாரும் பெற்றுக்கொண்டார். இந்த இரண்டாவது வார்த்தையிலே தீமோத்தேயுக்கு எழுதிய கடிதத்திலே பவுலுடைய அழகாக சொல்லுகிறார், நீ அறிவுரை கூறு, செபத்தில நிலத்தினில் நீ ஆழமாக நில் என்று செபத்தின் வல்லமையை சொல்லி அவர் என்ன செய்கிறார்? தன்னுடைய வாழ்விலே செபத்தின் மகிமையை நீங்கள் சொல்வதை பார்க்கிறோம். இந்த நற்செய்தியிலே நடுவனும் அந்த கைம்பெண்ணும் என்கிற உவமையில நாங்கள் பார்க்கிறோம். சிறப்பாக மீண்டும் மீண்டும் அந்த கைம்பெண் அந்த பொல்லாத நடுவனுக்கு தொல்லை கொடுப்பதன் விளைவாக நடுவன் என்ன செய்கிறார்? கைம்பெண்ணின் தேவையை நிறைவேற்றி கொடுக்கிறார். ஆகவே நாம் தொடர்ந்து கடவுளிடம் செபிக்கிறதனுடைய முக்கியத்துவத்தை லூக்கா நற்செய்தியாளர் மட்டுமே பதிவிடுகிற அந்த உவமையிலே காணுகிறோம். நம்முடைய வாழ்விலே இயேசுவோடு நாம் கொள்ளுகிற உறவிலே ஆளப்படுவோம், செபத்திலே நாம் நிலைத்திருப்போம். நம்மை சுற்றி என்ன நடந்தாலும் வல்லமையின் தேவன் நம்மை அற்புதமாக வழிநடத்துவார் என்று தொடர்ந்து அவரோடு பயணம் செய்வோம். செபத்தின் மகனாக மகளாக மாறுவோம். அற்புதமாக இந்த வாரம் நமக்கு நம்முடைய குடும்பத்திற்கும் ஆசீர்வாதமாக மாறும் வாரமாக மாறுவதாக. ஆமேன். நன்றி, வணக்கம்.